அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பருவ ஏழாம் வகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அறிவியல் விடை குறிப்பை பார்க்கலாம். சரியான விடை பார்த்துங்க. இதுதான் அந்த கோடிட்ட இடம். திரவ, அம்மீட்டர், சீமென்ஸ் பை மீட்டர், இயற்பியல், வேதியியல், உட்கரு, நவீன வகைப்பாட்டியல், அலை அலியம் சட்டைவம். பொறுத்துக்கு வந்து ஒன்றுக்கு வந்து ஆற்றல், ரெண்டுக்கு வந்து திரவ நிலையிலேருந்து திண்ம நிலைக்கு மாறுதல், மூணுக்கு வந்து தற்கொலை பைகள் லைசோசோம், நீலப்பச்சை பாசி, கண்ட்ரோல் ப்ளஸ் எஸ். மருத்துவ வெப்பநிலை மாலையில் காணப்ப காணப்படும் சிறிய வளைவின் பயன்பாடு யாது? நோயாளியின் வாயிலிருந்து எடுத்தவுடன் பாதரசம் மீண்டும் குமிழுக்குள் செல்வதை தடுக்கிறது. பா பா மருத்துவ வெப்பநிலைமானி உடலின் வெப்பநிலையை பரிசோதிக்க பயன்படுத்தும் முன் அதனை உதறுவதற்கான காரணம் என்ன? பாதரச மட்டத்தை கீழே கொண்டு வருவதற்காக, அந்த குமிழிலிருந்து கீழே கொண்டு வருவதற்காக உதறுகிறார்கள். மின்கலம் என்பது என்ன? வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். மின்னுருகி என்பது என்ன? மின் சாதனங்களை பாதுகாக்கும் ஒரு கருவி அல்லது சாதனம். அரிதில் கடத்திகள் சிலவற்றை கூறுக. மரம், கண்ணாடி, காகிதம், நெகிழி. இயற்பியல் வேதியியல் மாற்றம், மீள் மாற்றம், மீளா மாற்றம், தற்காலிகமானது, நிரந்தரமானது ஏதலாம். இரு வெப்ப உமிழ் வினைகளை எழுதுக. மெக்னீசியம் நாடா எரிதல் மற்றும் சுண்ணாம்பு கரைதல். தாவர செல்லில் காணப்படும் செல் சுவரின் பணிகள் யாவை? செல்லை பாதுகாப்பது. வகைப்பாட்டியல் என்றால்னா ஐந்துலக வகைப்பாட்டினை பட்டியல். இதுதான் அதற்கான ஆன்சர். ஐந்துலக வகைப்பாட்டின் பட்டியல்: மொனிரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சை, தாவர உலகம் மற்றும் விலங்கு உலகம். இருசொல் பெயரிடும் முறையை குறிப்பிடுக. மனிதன் ஹோமோசெப்பியன்ஸ், நெல் ஒரைசா சட்டைவா. ரேஞ்சர் விளையாட்டின் பயன் யாது? வர்த்தக கூட்டல், கழித்தல், பெருக்கல் மற்றும் வகுத்தல். மின்னோட்டத்தின் ஏ என்ற குறிப்பிட்டா குறிப்பிடுவோம் தவறு, ஐன்னு வரணும். மனித வயிறு ஒரு உறுப்பாகும், சரி. அடுத்து பாக்டீரியா நுண்ணுயிரி, மாமரம் உயிரினம். இயற்பியல் மாற்றம் கொதித்தல், வேதியியல் மாற்றம் துருப்பிடித்தல். அடுத்து மருத்துவ வெப்பநிலைமானியின் படம் வரைந்த பாகங்களை குறிக்கவும். உலர் மின்கலம் ஒன்றின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம் பற்றி விளக்குக. உணவு செரித்தல் ஒரு வேதியியல் மாற்றம். இதற்கான ஆன்சர் கொடுக்குறேன், பார்த்துங்க. இதுதான் மருத்துவ வெப்பநிலைமானியுடைய படம். அதுக்கடுத்து உலர் மின்கலம் ஒன்றின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதம். உணவு செரித்தல் என்பது ஒரு வேதியியல் மாற்றம், அதற்கான பதில். ஏதேனும் ஒரு மூன்று செல் நுண்ணுறுப்புகளும் அதற்கான பணிகளும். இரு சொல் பெயரிடும் முறையை குறிப்பு வரைக. இது போன்ற வினாத்தாள்களையும் விடைகளையும் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.